இன்றைய புனிதர். இயேசு அவரை பார்த்து, 10 பேர்களின் நோயும் நீங்கவில்லையா? மற்ற 9 பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார். பின் அவரிடம், எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உமக்கு நலமளித்தது என்றார். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று அன்னையாம் திரு அவையானது புனித பிரான்சிஸ் கராச்சியோலோ விழாவை நினைவு கூறுகிறது. இன்று நாம் நினைவு கூறும் தூய பிரான்சிஸ் கராச்சியோலோ இத்தாலியில் 1563 ஆண்டு அக்டோபர் 13 நாள் ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தார். பிரான்சிஸின் குழந்தை பருவ வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக போய்கொண்டிருந்தது. இப்படி எல்லாமும் நன்றாக போய்கொண்டிருந்த தருணத்தில் அவருக்கு தொழுநோய் வர அவர் மரணமடைந்து போனார். அவருடைய நண்பர்கள், உறவுக்காரர்கள் அனைவரும் அவரை ஏளனமாக பேசினார்கள். அப்போது அவர் இயேசுவிடம், இயேசுவே, நீர் மட்டும் எனக்கு வந்திருக்கின்ற இந்த தொழுநோயை என்னிடமிருந்து நீக்கிவிட்டால் நான் என்னுடைய வாழ்வை உமக்காகவே அர்ப்பணிப்பேன் என்று உருக்கமாக மன்றாடினார். அவருடைய இந்த உருக்கமான மன்றாட்டு கேட்கப்பட்டது. ஆம், அவருடைய உடலிருந்த தொழுநோய் முற்றிலுமாக மறைந்தது. உடனே அவர் இயேசுவுக்கு வாக்கு கொடுத்தது போல அவருக்காக அவருடைய பணி செய்ய தன்னுடைய வாழ்வு முழுவதையும் அர்ப்பணித்தார். நேப்பிள்ஸ் நகருக்கு சென்று அங்கே இறையியல் கற்று 1587 ஆண்டு குருவாக அருட்பொழிவும் செய்யப்பட்டார். 1589 ஆண்டு தூய ஜான் அகஸ்டின் அட்டோர்வோனுடன் சேர்ந்த மைனர் கிளரிக்ஸ் ரெகுலர் என்ற சபையை தோற்றுவித்தார். இந்த சபையினுடைய பிரதான நோக்கம் ஜெபிப்பது மற்றும் செயலில் இறங்குவது ஆகும். பிரான்சிஸும் அட்டோர்னோவும் சேர்ந்து பற்பல பணிகளை செய்தார்கள். குறிப்பாக சிறைச்சாலையில் இருந்த கைதிகளை சந்தித்து அவர்களிடம் கிறிஸ்துவை குறித்து போதித்து மனமாற்றம் பெறவும் நல்மரணம் அடையவும் செய்தார்கள். அது மட்டுமல்லாமல் நோயாளிகளை மிகுந்த சிரத்தையோடு கவனித்துக் கொண்டார்கள். இதற்கிடையில் அடோர்னோ இறந்துவிட சபையின் தலைவராக பிரான்சிஸ் உயர்ந்தார். இதன் பிறகு நற்கருணை ஆராதனைக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தார். ஜெப வாழ்க்கையோடு செயலுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்தார். நிறைய நேரங்களில் கிடைத்த உணவை உண்டார். கால்நடையாகவே எல்லா இடங்களுக்கும் சென்று வந்தார். இதனால் அவருடைய உடல் நலம் குன்றியது. எனவே இவர் 1608ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு 1807ஆம் ஆண்டு அப்போது திருத்தந்தையாக இருந்த ஏழாம் பத்திநாதரால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. தூய பிரான்சிஸ் கராச்சியோலோவின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரிடமிருந்து என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என சிந்தித்து பார்த்து நிறைவு செய்வோம். பெற்ற நன்மைகளுக்கு நன்றி உள்ளவர்களாக மாறி அர்த்தமுள்ள வாழ்வு நாம் வாழ வேண்டும். தூய பிரான்சிஸின் வாழ்க்கை வரலாற்றை வாசித்து பார்க்கும்போது மேலே சொல்லப்பட்ட தலைப்புதான் நம்முடைய நினைவுக்கு வந்து போகிறது. அவர் தொழு நோயிலிருந்து குணம் பெற்றதும் இயேசுவிடம் வேண்டிக் கொண்டதற்கு ஏற்ப பெற்ற நன்மைக்கு நன்றியாக தன்னுடைய வாழ்வை ஆண்டவர் இயேசுவுக்காக அர்ப்பணிக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ்கின்றார். தூய பிரான்சிஸின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரைப் போல நன்றி உள்ளவர்களாகவும் அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்கின்றவர்களாகவும் இருக்கின்றோமா என சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு சமயம் இளைஞன் ஒருவன் வாழ்க்கையை வாழ பிடிக்காமல் கடலில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ள துணிந்தான். அவன் கடலில் விழுந்த சமயம் ஒரு பெரியவர் அவனை பார்த்து பிடித்து கொண்டு வந்து கரையில் சேர்த்தார். ஏன் இப்படி தற்கொலை செய்து கொண்டு உன்னுடைய வாழ்வை அழித்து கொள்ள விரும்புகிறாய், முயற்சிக்கின்றாய் என்று கேட்டார். அவன் பேசாதிருந்தான். பின்னர் அவர் அவனிடம், நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், கடவுள் இன்னொரு வாய்ப்பை உனக்கு கொடுத்திருக்கின்றார், இந்த வாழ்க்கையாவது அர்த்தமுள்ள வகையில் வாழ் என்றார். அவனும் அதற்கு சரி என்று சொல்லிவிட்டு புதிய தைரியத்தோடு வீறு நடை போட்டு நடக்கத் தொடங்கினான். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையை கொடையாக கொடுத்திருக்கின்றார். இதனை அர்த்தமுள்ள வகையில் வாழ்வதே சிறப்பானது. ஆகவே தூய பிரான்சிஸ் கராச்சியோலோவின் விழாவை கொண்டாடும் நாம் அவரைப் போல கடவுள் நமக்கு கொடுத்திருக்கும் இந்த வாழ்க்கையை அர்த்தமுள்ள விதத்தில் வாழ்வோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.